இந்த கொடுமையை எங்கே போய் சொல்கிறதுனே தெரியல. மாத வாடகைக்கு வீடுகள் கிடைக்கும், ட்ரெஸ்ஸுகள் கிடைக்கும், ஏன் வாகனம் கூட கிடைக்கும் அப்படின்றது போல் இப்போ மனைவிகளும் ரெடி பண்ணிட்டாங்க. டெல்லி, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற நகரங்களில் தான் இந்த வாடகை மனைவிகள் தொழில் கொடிகட்டி பறந்தது. அங்கே இந்த தொழில் புழங்க காரணமே வேலை, பிஸ்னஸ் விஷயமா ஆண்கள் அங்கே போய் வருட கணக்கில் தங்குவாங்க. குடும்பம் எங்கேயே இருக்கும். அவங்களுக்கு எல்லா வகையிலையும் துணை புரிய வாடகை மனைவிகளை அமர்த்தி கொள்வாங்க. மூன்று மாத வாடகை, ஆறு மாத வாடகை, ஒரு வருட வாடகை, இதுதான் டீல். மாதம் இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் அப்படின்ட்டு ஆன்லைனில் வசூலிப்பாங்க. பேர் தான் வாடகை மனைவி அப்படின்னாலும் சொந்த பண்டாட்டி போல் எல்லாமே செய்வாங்க. அந்த மேட்டர் போதும் போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிடைக்கும். சமையல் செய்வாங்க. ஹோட்டல், தியேட்டர், ஷாப்பிங் மால் அப்படின்ட்டு எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போகலாம். குழந்தைங்க மட்டும் பெற்றுக்க முடியாது, அதுக்கு அனுமதி இல்லை. கால் கூட பிடிச்சு விடுவாங்க. இந்த கலாச்சாரம் இப்போ சென்னையிலையும் பரவிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வெளி மாநிலத்திலிருந்து வந்து தங்கி வேலை செய்கிற ஆண்கள் இந்த வாடகை மனைவிகளை அதிக விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க விவரம் அறிஞ்சவங்க. இந்த வாடகை மனைவிகள் ஆந்திரா, டெல்லி, மும்பை பகுதியிலிருந்து இறக்குமதி ஆறாங்க. என்ன கொடுமையோ போங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.